பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் சில்சிலத்துன் மின் ஷிஆரி அஹ்லில் ஹதீஸ். அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்களுடைய அடையாளத்தில் உண்டான சில்சிலா தொடர் புத்தகங்களில் இது நூற்றி பதினேழாவது புத்தகமாகும், தொடர் தொடராகும். அப்ப இன்னும் இதுக்கு முன்னால நூற்றி பதினாறு தொடர்கள் இருக்கிறது என்பதை நாம விளங்கிக் கொள்ளணும். இதுல சில தொடர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னமல் மர்அத்து அவுரா இந்த தொடரில் வரக்கூடியதுதான். இன்ஷா அல்லாஹ் நாம பின்னால அல்லாஹ் நாடினால் ஒரு வகுப்பில் அஹ்லுல் ஹதீஸ், அஹ்லுல் அத்தர் பற்றி ஷேக் அவர்கள் தொகுத்த ஒரு நூல் இருக்கிறது. சஹா சஹாபாக்கள் தாபியன்களில் இன்னும் இன்றைய காலகட்டம் வரைக்கும் இந்த அஹ்லுல் ஹதீஸ், அஹ்லுல் அத்தரில் பயணித்த மூத்த மார்க்க அறிஞர்கள் அஹ்லுல் அத்தர்னா என்ன என்ற விளக்கங்களை எல்லாம் கொண்டு வந்துள்ள ஒரு ஷேഖுடைய தொகுப்பு தான் அந்த அஹ்லுல் அத்தர் என்ற அஹ்லுல் ஹதீஸை பற்றியான ஒரு தொகுப்பு. இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமானது. அல்லாஹ் நாடினால் அதை நாம் பார்க்க வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஜுஸ்உன் ஃபீஹி, இந்த இது ஒரு ஜுசு, ஒரு தொகுப்பாகும், ஒரு பகுதி. இதுல எதை விளக்குறாங்கன்னா அஷர்த்துல் அவ்வல், முதல் நிபந்தனை, வஹுவல் இஹ்லாஸ், அது உள்ள தூய்மையாகும். ஃபி சிஹ்ஹத்தி தௌபத்தி ஷர்இய்யத்தி மினல் அப்தில் தாயிப், மனம் திருந்தி மனம் திருந்தி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அடியானிடமிருந்து மார்க்கம் கூறக்கூடிய தௌபா, பாவ மீட்சி என்பது சரியாக வேண்டும் என்பதில் உள்ள முதல் நிபந்தனை இஹ்லாஸா. சும்மா நான் பாவத்தை விட்டு விலகிட்டேன் அஸ்தோஃபில்லான்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அவர் பாவம் செய்கிறார், அவற்றை இஹ்லாஸ் இல்லை என்றால் அது சரியான தௌபாவாக ஆகாது என்பதை இந்த நூலிலே ஷேக் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். மிக முக்கியமான ஒரு தொகுப்பாகும் இது. தஅலீஃப் தஅலீஃப் இதை தொகுத்தவங்க யாரு என்ற பெயரை இங்கே கொண்டு வர்றாங்க. அஷேக் அல் அல்லாமத்தில் முஹத்திஸ் ஃபௌசி இப்னு அப்துல்லாஹ் இப்னி முஹம்மதின் ஹுமைதி அல் அத்தரி ஹஃபிதஹுல்லாஹ். அல்லாஹ் ஷேக் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பொதுவாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு இன்று வரைக்கும் அறிஞர்கள் துவக்கமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் பஸ்மலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபா நாட்டு அரசிக்கு லெட்டர் எழுதும்போது துவக்கமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை எழுதினார். ரப்பி, என் இறைவா, எஸ்ஸிர் இலகுவாக்கு, இலகுபடுத்து, வ அஇன் உதவி செய், ஃபஇன்னக நிஅமல் முஈன் நிச்சயமாக நீதான் உதவி செய்பவர்களில் மிக சிறந்தவன் என்ற ஒரு பிரார்த்தனையை அடுத்ததாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து அல் முகத்திமத்து, அல் முகத்திமான முன்னுரை. இன்னல் ஹம்தலில்லாஹ், அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். நஹ்மதுஹு, அவனை நாம் புகழ்கிறோம். வனஸ்தஈனுஹு, அவனிடம் நாம் உதவி தேடுகிறோம். வனஸ்தக்ஃபிருஹு, மேலும் அவனிடம் நாம் பாவமன்னிப்பு தேடுகிறோம். வனஊது பில்லாஹ், அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். மின் ஷுரூரி அன்ஃபுசினா, நம்முடைய உள்ளங்களினால் ஏற்படும் தீங்கிலிருந்து. வமின் செய்யாத்தி அஅமாலினா, நம்முடைய செயல்களால் ஏற்படும் தீங்குகளிலிருந்து. மை யஹ்திஹில்லாஹு, அல்லாஹ் யாருக்கு வழிகாட்டினானோ, ஃபலா முதில்ல லஹு, அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. வமை யுத்லில், அல்லாஹ் யாரை வழிகேட்டிலே விட்டு விட்டானோ, ஃபலா ஹாதிய லஹு, அவருக்கு நேர்வழி காட்டக்கூடியவர் யாரும் இல்லை. வ அஷ்ஹது, நான் சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ இல்ல அல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த இணை துணையும் கிடையாது. வ அஷ்ஹது, மேலும் நான் சாட்சி கூறுகிறேன், அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு, அல்லாஹுடைய அடியாரும், வ ரசூலுஹு, அவனின் தூதரும் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்தி, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன, நீங்கள் மரணித்து விடாதீர்கள், இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக இருக்கும் நிலையிலே தவிர.
சூரா ஆல் இம்ரான் நூற்றி இரண்டாவது வசனம். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லதி, அவன்தான், ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, ஒரு ஆன்மாவிலிருந்து உங்களை படைத்தான். வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த ஒரு ஆன்மாவிலிருந்து அதற்கான ஜோடியை, மனைவியை படைத்தான். வபத்த மின்ஹுமா, அவ்விருவரில் அவ்விருவரிடமிருந்து அவ்விருவரிலிருந்து பரப்பினான். ரிஜாலன் கதீரன் கதீரன் வ நிசாஆ, அதிகமான ஆண்களையும் பெண்களையும் அவ்விருவர்களிலிருந்து அவன் பரப்பினான், அதிகப்படுத்தினான். வத்தகுல்லாஹ், மேலும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லதி தஸாஅலூன பிஹ், அவனை கொண்டுதான் நீங்கள் ஒருவருக்கொருவர் விசாரணை செய்து கொள்கிறீர்கள், கேள்வி கேட்டுக்கொள்கிறீர்கள். வல் அர்ஹாம், மேலும் இரத்த உறவுகள் விஷயத்தில் அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ், கான அலைக்கும் ரகீபா, உங்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நேர்த்தியான சரியான சொல்லை நீங்கள் பேசுங்கள், நீங்கள் பேசுங்கள். வகூலு கூறுங்கள் அல்லது பேசுங்கள். கௌலன் சதீதா, நேர்த்தியான சொல்லை, நேர்த்தியான வார்த்தையை பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய செயல்களை உங்களுக்கு அவன் சீராக்குவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை உங்களுக்காக அவன் மன்னிப்பான். வமன் யுத்திஇல்லாஹ், யார் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடப்பாரோ, கீழ்ப்படிவாரோ, வரசூலஹு, இன்னும் அவருடைய அவனுடைய தூதருக்கு கீழ்ப்படிந்து நடப்பாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா, அவர் திட்டவட்டமாக மகத்தான மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டார். அம்மா பஅத், மேலே கூறப்பட்ட செய்திகளுக்கு பிறகு, ஃபஇன்ன தௌபா, தௌபா என்பது நிச்சயமாக தௌபா என்பது அனி துனூபி, பாவங்களிலிருந்து திரும்பக்கூடிய தௌபா என்பது, பிர்ருஜூஇ இலா சத்தாரில் உயூப், குறைகளை மறைக்கக்கூடியவனின் பக்கம் திரும்புவதின் மூலமாக, வஅல்லாமில் குயூப், மறைவான விஷயங்களை அறிந்தவன் பக்கம் திரும்புவதின் மூலமாக பாவங்களை விட்டு மீளுதல் திரும்புதல் என்பது அதுதான் மப்தஉ துவக்கமாகும். தரீகி சாலிகீன், நல்லவர்கள் பயணித்த பாதையின் துவக்கம். சாலிக் மன் சலக தரீக்ன்னு ஒரு ஹதீஸை நாம படித்திருப்போம். இல்மை தேடி யார் ஒரு பாதையில் பயணிப்பாரோ, அங்கு வரக்கூடிய சலக்க என்ற வார்த்தையினுடைய இஸ்முல் ஃபாயில் சாலிக், அதனுடைய பன்மைதான் சாலிகீன். சாலிக் என்றால் இங்கு நல்ல பாதையில் பயணிக்கக்கூடியவர்கள். நல்ல பாதையில் பயணிக்கக்கூடியவர்களின் பாதையின் துவக்கமாக பாவங்களிலிருந்து பாம் மீளுதல், குறைகளை மறைப்பவனின் பக்கமாக மறைப்பவனின் பக்கமாக திரும்புவதன் மூலம், மறைவான விஷயங்களை அறிந்தவனின் பக்கம் திரும்புவதன் மூலமாக பாவங்களை விட்டு மீளுதல் என்பது நல்லோர்கள் சென்ற பாதையின் துவக்கமாகும். வரஅசு மாலில் ஃபாயிசீன், வெற்றியாளர்களுடைய செல்வத்தின் கேபிட்டல், அதாவது மூலமாகும். ஒரு பொருளாதாரத்தினுடைய மூலம், அசல், ஒரு வியாபாரத்தினுடைய அசல், அதற்கு தான் ரஅசுமால் என்று சொல்லப்படும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க தன்னுடைய வியாபாரத்தில் மூல பொருட்களை போட்டிருப்பாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் பொருளை ஒரு விலைக்கு வாங்கி போட்டிருப்பாங்க. அதுலேருந்து அதிகமாக அதிகமாக வியாபாரம் அதிகமாகி அதிகமாகி வரக்கூடியது எல்லாமே லாபங்கள். அது மூலம் வெற்றியாளர்களுடைய செல்வத்தின் மூலம் என்பது இந்த பாவ மன்னிப்பு, பாவ மீழ்ச்சியாகும். வ அவ்வலு இக்தாமி ஸாதிகீன், உண்மையாளர்கள் முன்னோக்கி வருவதின் ஆரம்பமாகும். அவ்வல், அவ்வல்னா முதலாவது. உண்மையாளர்கள் முன்னோக்கி வருவதின் துவக்கம் அவ்வல் முதல் நிலையே வந்து தௌபா தான். நான் உண்மையாளனாக மாற நினைக்கிறேன் என்று ஒரு மனிதன் அந்த எண்ணம் கொள்ளும் போது அல்லாஹுவை முன்னோக்கக்கூடிய நிலையின் முதல் படித்தரம், முதல் நிலை தௌபா, பாவ மன்னிப்பாகும். இந்த தௌபா, பாவ மீழ்ச்சி என்பது, பாவ மன்னிப்பு தேடுதல், பாவ மீழ்ச்சி என்பது, பாவத்தை விட்டு விலகுதல் என்பது வ மிஃப்தாஹு இஸ்திகாமத்தில் மாயிலீன், வழி நேரான பாதையை விட்டு சருகி சென்றவர்களின் வழி வழி தவறி சென்றவர்களின் இஸ்திகாமத் நிலைத்தன்மையினுடைய திறவுகோலாக இருக்கிறது. கொஞ்சம் சருகி போனவங்க மீண்டும் நிலைத்தன்மைக்கு வருவதற்கு திறவுகோலாக இந்த பாவ மன்னிப்பு தேடுதல், பாவ மீழ்ச்சி செய்தல் இருக்கிறது. மேலும் வமத்லஉ இஹ்தியாரில் முகர்ரபீன், முகர்ரப் அல்லாஹின் பக்கம் நெருங்கக்கூடியவர்கள், அல்லாஹின் பக்கம் நெருங்கக்கூடியவர்கள், நன்மைகள் செய்து நெருங்கக்கூடியவர்கள் தேர்வு செய்வதனுடைய மப்பல உதயமாக இந்த பாவமன்னிப்பு தேடுதல் இருக்கிறது. மேலும் வநஜாத்துல் முஹ்லிஸீன், வநஜாத்துல் முஹ்லிஸீன், முஹ்லிஸ் உள்ள தூய்மை உள்ளவர்கள், உள்ள தூய்மையுடன் செயல்படக்கூடியவர்களின் வெற்றியாக இந்த பாவ மீழ்ச்சி, பாவ மன்னிப்பு தேடுதல் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். ஆல தஆலா, முகர்ரப் அப்படின்னு சொன்னா அல்லாஹின் பக்கம் நெருங்கியவர்கள், வணக்கம் இபாதாத்துகள் மூலமாக நெருங்கி செல்லக்கூடியவர்கள். கர்ரப யுகர்ரிபுலிருந்து முகர்ரப், நெருக்கமாக நெருக்கமாக்கப்பட்டவர்கள் அப்படின்னா அல்லாஹுடைய உதவியினால், அல்லாஹுடைய உதவியினால் வணக்க வழிபாடுகள் செய்வதன் மூலமாக அவன் பக்கமாக நெருக்கமாக்கப்பட்டவர்கள். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, தூபூ, நீங்கள் பாவ மீழ்ச்சி செய்யுங்கள், திரும்புங்கள், பாவத்தை விட்டு விலகி இலல்லாஹி அல்லாஹின் பக்கமாக திரும்புங்கள். தௌபத்தன் நசூஹா, உண்மையான தூய்மையான பாவ மீழ்ச்சியாக திரும்புதலாக அல்லாஹின் பக்கமாக பாவத்தை விட்டு திரும்புங்கள் என்று அல்லாஹு தஆலா சூரா தஹ்ரீம் எட்டாவது வசனத்தில் கூறுகிறான். வகால தஆலா, மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வதூபூ, நீங்கள் திரும்புங்கள், பாவத்தை விட்டு விலகி திரும்புங்கள், இலல்லாஹி அல்லாஹின் பக்கமாக, ஜமீஅன் அனைவரும், ஐயுகல் முஃமினூன் முஃமின்களே நீங்கள் அனைவரும் பாவத்தை விட்டு விலகி அல்லாஹின் பக்கமாக திரும்புங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன் நீங்கள் வெற்றி அடைவதற்காக. இப்ப பாவத்தை விட்டு அல்லாஹின் பக்கமாக திரும்புதல் என்பது வெற்றியை தரும் என்பதை சூரா அன்னூரில் வரக்கூடிய முப்பத்தி ஒன்னாவது வசனம் சொல்லி காட்டுகிறது.
என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ அந்த பாவங்களை எல்லாம் விட்டு அல்லாஹ்வின் பக்கமாக திரும்ப வேண்டும். வகால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, ஆன்மாவை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி அடைந்து விட்டான். சூரா அஷம்ஸ் ஒன்பதாவது வசனம். வகால தஆலா, சூரத்துல் அன்ஃபால் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், யன்தஹு, அவர்கள் பாவத்தை விட்டு விலகி தவிர்ந்து கொள்வார்களே ஆனால், பாவத்தை விட்டு விலகி கொள்வார்களே ஆனால், யுக்ஃபர் லஹும் மா கத் சலஃப், அவர்கள் முன்னால் செய்த செயல்கள், பாவமான செயல்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடியவங்க இனிமே இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், என் ரப்பை என்னை மன்னித்து விடு என்று ரப்பின் பக்கமாக திரும்புவது முன்னால் செய்த பாவங்களை மன் பாவங்களுக்கான மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. ஃபத்தௌபத்து, இங்க தௌபா என்பதின் விளக்கத்தை கொடுக்கிறாங்க. ஃபில் ஹகீகா, உண்மையிலேயே தௌபா என்பது தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கமாகும். வத்தீனு குல்லுஹ், மார்க்கம் அனைத்துமே தாஹிலுன் ஃபி முசம்மா அத்தௌபா, இந்த இஸ்லாம் மார்க்கம் அனைத்துமே தௌபா, தாஹிலுன் ஃபில் முசம்மா தௌபா என்ற பெயர் சூட்டப்பட்ட வார்த்தையில் நுழைந்துவிடும். அபிஹாதா, இதன் மூலமாக இஸ்தஹக்கத்தாயிபு, பன் பாவ மீழ்ச்சி செய்யக்கூடிய அந்த மனிதர், பாவத்தை விட்டு திரும்பக்கூடிய, விலகக்கூடிய, பாவத்தை விட்டு மீளக்கூடிய அந்த மனிதர் இஸ்தஹக்க தகுதி உடையவராக ஆகுகிறார். ஐயகூன ஹபீப் அல்லாஹி தஆலா, மிக உயர்ந்தவனான அல்லாஹுவின் நேசத்துக்குரியவராக, அல்லாஹுவின் பிரியத்துக்குரியவராக ஆக அவர் இஸ்தஹக்க தகுதி உள்ளவராக மாறுகிறார். பால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை, பாவத்தை விட்டு திரும்பக்கூடியவர்களை, மீளக்கூடியவர்களை யுஹிப்பு நேசிக்கிறான். வ மேலும் யுஹிப்புல் முத்தஹீரின், சுத்தம் சுத்தமானவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். சூரத்துல் பக்கரா இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனம். வ இன்னமா யுஹிப்புல்லாஹ் தஆலா, மிக உயர்ந்தவனான அல்லாஹு தாலா நேசிப்பதெல்லாம் ஃபஅல மா அமர பிஹி, எதை அவன் ஏவி உள்ளானோ அதை செய்வதை நேசிக்கிறான். வதரக மா நஹ அன்ஹு, எதை விட்டு தடுத்துள்ளானோ அவற்றை விடுவதை அல்லாஹ் நேசிக்கிறான். எனவே ஃபஇதன், அப்போது அத்தௌபத் என்பது, தௌபாண்டா என்ன அப்படின்னு ஒரு அழகிய ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. தௌபானா சும்மா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லான்னு சில மக்களை நம்ம பார்க்கலாம், விளையாட்டு போக்குல அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிக்கிட்டே என்ன செய்வாங்கன்னா பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பாவத்தை செய்து கொண்டு தௌபா செய்வது என்பது அது உண்மையான தௌபா அல்ல. தௌபாண்டா என்ன பாருங்க. ஃபஇதன் அத்தௌபா, தௌபாண்டா என்ன? ஹிய அர்ருஜூஉ அம்மா யக்ரஹுஹு அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா எவற்றையெல்லாம் வெறுப்பானோ அவற்றை விட்டு திரும்புவதாகும். அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியங்கள், பேச்சுக்கள் அனைத்தையும் விட்டும் திரும்ப வேண்டும், அவற்றை விட்டு மீள வேண்டும். வாஹிரன் வெளிப்படையாகவும், வபாத்தினன் உள்ரங்கமாகவும். எதன் பக்கமாக ருஜூ திரும்ப வேண்டும்? இலா மா யுஹிப்புஹுல்லாஹு தஆலா ஸாஹிர வ பாத்தினா வ பாத்தினா. அல்லாஹு தஆலா எவற்றையெல்லாம் விரும்புவானோ அவற்றின் பக்கமாக வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் உள்ரங்கமாகவும் திரும்புதலுக்கு பெயர்தான் தௌபாவாகும். இப்ப தௌபா தௌபான்னு என்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக்கொண்டு பாவத்திலே இருப்பதல்ல, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயலை செய்து கொண்டு இருப்பதல்ல. மாறாக உண்மையான தௌபா என்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியங்களை விட்டு வெளிப்படையிலும் உள்ரங்கத்திலும் திரும்பி அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியத்தின் பக்கமாக வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் செல்லுதல், இதுக்கு பெயர்தான் தௌபா. எனவேதான் வலிதாலிக் அஜ்மாத்தில் உம்மத்து, இந்த உம்மத் ஒன்றுபட்டுள்ளது, அலா உஜூபி தௌபா, தௌபா பாவ மீட்சி செய்வது என்பது கட்டாயம் என்பதன் மீது இந்த உம்மத் ஒருமித்த கருத்தில் இருக்கிறது. யாருமே கருத்து வேறுபாடு படலை. தௌபா செய்யாம எல்லா பாவத்தையும் செஞ்சுக்கிட்டே நம்ம இருந்தா அது சரியானது என்பதில் இந்த உம்மத் ஒன்றுபடவில்லை. தௌபா செய்வது கட்டாயம் என்பதில் இந்த உம்மத் ஒன்றுபட்டிருக்கிறது. யாருமே இதுல கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. قال الإمام القرطبي رحمه الله في الجامع لأحكام القرآن، الجامع لأحكام القرآن என்ற நூலில் இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லாஹ் கூறுகிறார்கள், வத்தஃபகத்தில் உம்மத்து, இந்த உம்மா இந்த சமூகம் ஒன்றுபட்டுள்ளது, அலா அன்ன தௌபத ஃபர்துன் அலல் முஃமினீன், முஃமின்கள் மீது பாவ மீழ்ச்சி செய்வது, தௌபா செய்வது கட்டாயம். ஃபர்த் என்பதில் இந்த உம்மத் ஒன்றுபட்டுள்ளது. கட்டாயம் எல்லா முஃமின்களும் பாவ மன்னிப்பு, பாவங்களை விட்டு விலகி அல்லாஹ் விரும்பக்கூடிய செயலின் பக்கமாக செல்வது கட்டாயமாகும். வகால இமாம் அல் குர்துபி ரஹ்மஹுல்லாஹ், மேலும் இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லாஹ் ஃபில் ஜாமிஇ லி அஹ்காமில் குர்ஆன் என்ற நூலில் ஜில்த் பனிரெண்டு சஃப்ஹா இருநூத்தி முப்பத்தி எட்டில் கூறுகிறார்கள், வலா ஃபர்க, வித்தியாசம் இல்லை, பைனல் உம்மத்தி, இந்த உம்மத்துக்கு மத்தியில், ஃபி உஜூபி தௌபதி, தௌபா செய்வது கட்டாயம் என்பதில் எந்த உம்மத்துக்கு மத்தியில் ஃபர்க் வித்தியாசம் பிரிவு இல்லை. வஅன்னஹா ஃபர்துன் முத்தஅய்யினுன், அது ஃபர்த் ஐன், தனித்தனி நபர்கள் மீது கட்டாய கடமையாகும். சிலருக்கு தான் அது கட்டாய கடமை, பல பேர் திருந்தாம இருந்தா பிரச்சனை இல்லை என்பது கிடையாது. எல்லோருமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும், ஊரில் இருக்கக்கூடியவங்க, மூமினான ஆண் பெண் அனைவரும் பாவ மீட்சி செய்வது, தௌபா செய்வது கட்டாய கடமையாகும். وقال الإمام القرطبي رحمه الله في الجامع لإحكام القرآن جلد பதினெட்டு صفحة நூற்றி தொண்ணூற்றி ஏழில் கூறுகிறார்கள், وهي فرض على الأعيان, தனித்தனி நபர்கள் மீது, தனித்தனி நபர்கள் மீது, ஆண் பெண் தனி அயான் அப்படின்னு சொன்னா தனித்தனி பர்சன் மீது ஃபர்த் கட்டாய கடமையாகும். ஃபி குல்லில் அஹ்வால், எல்லா நிலைகளிலும், அனைத்து நிலைகளிலும், வக்குல்லில் அஸ்மான், அனைத்து காலங்களிலும். சில சந்தர்ப்பங்களில் நாம தவறு செஞ்சிருவோம், தவறு செய்து விடுவோம். உடனே அந்த தவறிலிருந்து அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியத்தின் பக்கமாக, பேச்சின் பக்கமாக, செயலின் பக்கமாக திரும்ப வேண்டும். அதே போல சில காலங்களில் தவறுகளை நாம் செய்து விடலாம். உடனே அந்த தவறிலிருந்து பாவ மீட்சி பெற்று அல்லாஹ் விரும்பக்கூடிய செயலின் பக்கமாக திரும்பிவிட வேண்டும் என்பதை இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார். وقال الإمام ابن قدامة رحمه الله, ابن قدامة رحمه الله, இமாம் இப்னு குதாமா ரஹ்மஹுல்லாஹ் ஃபி முக்தஸர் மின்ஹாஜில் காசிதீன் என்ற நூலில் சஃப்ஹா முன்னூற்றி இருபத்தி ரெண்டிலே குறி குறிப்பிடுகிறார்கள், அல் இஜ்மா, அறிஞர்கள் ஒருமித்த நிலையில் இருக்கிறார்கள், ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். முன் அகீதுன் அலா உஜூபி தௌபா, தௌபா செய்வது கட்டாயம் என்ற அகீதாவில், கொள்கையில் இஜ்மா ஒன்றுபட்ட நிலை, சஹாபாக்கள் ஒன்றுபட்டு இருக்கிறாங்க, தாபிஈன்கள் ஒருமித்த நிலையில் இருக்கிறார்கள், அறிஞர்கள் ஒன்றுபட்ட நிலையில் இருக்கிறார்கள். இதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. சுப்ஹானல்லாஹ். எனவே தௌபா என்பது கட்டாயமாகும். மனிதனாக இருக்கக்கூடிய நம்மிடத்தில் சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் விரும்பாத பேச்சு செயல் ஏற்பட்டு விடலாம். உடனே அதை விளங்கி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இனிமேல் அந்த செயலின் பக்கமாக நான் செல்ல மாட்டேன் என்ற உறுதி கொண்டு அல்லாஹின் பக்கமாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய செயலின் பக்கமாக, வார்த்தையின் பக்கமாக திரும்புவது கட்டாயமாகும். இது அனைத்து முஃமின்கள் மீது கட்டாயமாக இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வதூபு இலல்லாஹி ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வெற்றியடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக முஃமினாக இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக தவறு வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். தவறை உணர்ந்து மன்னிப்பு தேடி அல்லாஹின் பக்கமாக நாம் திரும்ப வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஏழா ஏழாவது பக்கம் முதல் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா பாவமன்னிப்பு தேடி பாவ மீட்சி பெறக்கூடிய, உண்மையான முறையில் பாவமன்னிப்பு தேடக்கூடிய நல்லோர்களில் என்னையும் தங்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.